அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாதுஹு. வெளியிலிருந்து ஒருவர் கூட உள்ளே நுழைய முடியாதபடி காசாவை சுற்றி வர ஆயிரம் தடுப்புகளை போட்டு பாதுகாப்பை பலப்படுத்தி மேலிருந்தும் கீழிருந்தும் கொத்து கொத்தாக குண்டு மலையை போட்டழித்து கட்டடம் அனைத்தையும் தட்டான் தரைகளாக்கி மனித நடமாட்டமே இல்லாத ஒரு மயான வெளியாக்கி அதிநவீன சட்டலைட்டுகள், ட்ரோன்கள், ராடர்கள், விமானங்கள் என ஏகப்பட்ட தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி ஒட்டு பார்த்து உலகத்தினுடைய முதற்தர துப்பறிவாளர்கள் என்கின்ற மொசாட்டை கொண்டும் மோப்பம் பிடித்து ஹமாஸின் சுரங்கங்கள், டியூனல்கள், அண்டர் கிரவுண்டுகள், பங்கர்கள் என அத்தனை முகாந்திரங்களையும் அழித்து தகர்த்த போதிலும் இதுவரையில் பணைய கைதிகள் எங்கே வைக்கப்பட்டிருந்தார்கள், எப்படி பாதுகாக்கப்பட்டார்கள், இப்போது அவர்களை எங்கிருந்து கொண்டு வந்தார்கள், நூற்றுக்கணக்கான வாகனங்கள் இப்போது எங்கிருந்து வந்து கொண்டிருக்கின்றது, முற்றாக அழிக்கப்பட்ட ஹமாஸ் இராணுவம் ஆயிரக்கணக்கில் இப்போது அணிவகுத்து நிற்பது எப்படி, சல்லடையாக்கிய காசாவில் மடிப்பு குலையாமல் பளபளக்கும் புத்தம் புதிய இராணுவ சீருடையில் ஆயிரக்கணக்கில் ஆயுதங்களுடன் ஹமாஸ் இராணுவம் எப்படி எங்கிருந்து வெளிவந்தது, இப்போது இந்த நிகழ்வுகள் அத்தனையும் சம்பவங்களையும் இஸ்ரேல் மட்டுமல்ல முழு உலகமும் நேரடியாக பார்த்து கொண்டிருப்பதன் மூலம் இத்தனை நாளும் இஸ்ரேல் அழித்தது ஹமாஸை அல்ல, பொதுமக்களையும் அவர்களது வாழ்விடங்களையும் தான் என்பது வெளிப்படையான உண்மை. இத்தனை நாளும் இஸ்ரேல் சொன்ன எதுவுமே உண்மை அல்ல, அத்தனையும் பொய் என்பதை இந்த உலகம் இப்பொழுது நன்கு அறிந்திருக்கும். ஏனென்றால் இத்தனை அகோரங்கள் நடந்தும் பணைய கைதிகள் உயிரோடு இருப்பார்கள், நலமாக இருப்பார்கள் என்று இஸ்ரேல் கனவிலும் நினைத்திருக்க வாய்ப்பே கிடையாது. அந்த தைரியத்தில்தான் இஸ்ரேல் இந்த உடன்பாட்டுக்கே வந்தது என்றும் நம்பலாம். மொத்தத்தில் இஸ்ரேல் இன்று உலகத்தின் முன்னால் மூக்குடைப்பட்டு நிற்கின்றது என்பது மட்டும் உண்மை. இஸ்ரேல் சொல்வதை இனிமேல் யாரும் நம்புவதற்கு தயாரே இல்லை. அதனால் இஸ்ரேலிய ஆட்சி இன்னும் கொஞ்ச நாட்களில் ஆட்டம் காணும். அதன் பின்னர் ஊழல் மோசடிகளில் நெத்தன்யாகு முகம் கொடுப்பார் என்பதையும் நம்பகமாக எதிர்பார்க்கலாம். எது எப்படியோ வெறுமனே சுமார் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட காசா நிலப்பரப்பை ஒரு வருடம் தாண்டியும் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க, பிரிட்டிஷ் அதிநவீன குண்டுகளால் அழிக்க முடியவில்லை என்பதே உண்மை. அதற்கான முக்கியமான காரணம் அது இறைவனால், இறை தூதரால் வாக்குறுதி அளிக்கப்பட்டு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட புனித மண் என்பதனாலாகும். அதை யாரும் அழித்துவிட முடியாது. அது என்றோ ஒரு நாள் வெற்றி கொள்ளப்பட்டே தீரும். வழமையாக கைதிகளை இரவு வேளையில் மிகவும் ரகசியமாக கையளிக்கின்ற ஹமாஸ் போராளிகள் இப்பொழுது பிற்பகல் வேளையிலேயே பகிரங்கமாக கையளித்திருக்கின்றார்கள்.
ஏனென்றால் கையளிப்பு இடம்பெறக்கூடிய நேரத்தில் சட்டலைட்டுகள் மற்றும் ட்ரோன்கள் மூலம் எங்கிருந்து எப்படி அவர்கள் வெளியாகின்றார்கள் என்கின்ற தகவல்களை பார்ப்பதற்காகவும் அந்த விடயங்களை கண்டறிந்து பின்னால் வரக்கூடிய போர்களில் தாக்குதல் நடத்த முடியும் என்கின்ற கனவுகளுடனும் இஸ்ரேல் இருந்து கொண்டிருந்தது. இவை அத்தனையும் கண்காணிப்புகளையும் சுக்குநூறாக்கி அனைத்து ஒட்டுக்கேட்புகளையும் கசக்கி வீசும் முகமாக இந்த முறை ஹமாஸினுடைய நடவடிக்கை அமைந்திருந்ததானது இஸ்ரேலுடைய முகத்தில் கரியை பூசியதாகவே அமைந்திருந்தது.